அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருட குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே நிகழ்கிறது. இந்த குரு பெயர்ச்சியால் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. நேர் ஏழாம் வீட்டிலே சோபகிருது வருடம் குருபகவான் வந்து சஞ்சாரம் செய்தார். துலாம் ராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர். ஏழாம் வீட்டிலே அமர்ந்து சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்காத சுப நிகழ்வுகளை எட்டாம் வீட்டிலே அமர்ந்து விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது விபரீத ராஜயோகம், கொடுத்த பணம் திரும்ப வரும். வழக்கு, வில்லங்கம், இந்த மாதிரி விபத்து, லாட்ரி, இன்சூரன்ஸு, இந்த மாதிரி வருமா வராதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பணம் இந்த ஆண்டு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். எட்டாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மரண பயம், எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், வலி வேதனைகள், அசிங்க அகுமானங்கள், பிறரால் ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம், சட்ட விரோதமான செயல்கள், சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்குவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. துளாராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் அவரே வந்து மறைவு ஸ்தானாதிபதி தான். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் திட்டமிட்டு ஒரு செயலை செய்யுங்க. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து திட்டம் தீட்டி ஒரு செயலை செய்யும்போது உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு வந்து வீண் போகாது. சத்ருஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை, நோய், கடன், தேவையில்லாத சங்கடங்கள், அகுமானங்கள், அசிங்கம் இதெல்லாம் நீங்க போகிறது. எட்டாம் வீட்டிலே குரு அமர்ந்து மூன்று பாரிகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். அதனால் வந்து சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பயப்பட தேவையில்லை. விபரீத ராஜயோகம் உங்களுக்கு வந்து வில்லங்கம் இல்லாமல் பணம் வந்து கண்டிப்பாக வரப்போகிறது. இன்சூரன்ஸ் போட்டவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணம் வரும். விபத்து விபத்து வழி கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விபத்து பணம் வரும். கொடுத்த பணம் பல வருடமாக வராத இருந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எட்டாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் அல்லது எட்டாம் வீட்டிலே உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் நல்ல கிரகங்கள் அமர்ந்து அதனுடைய திசாபுத்திகள் நடந்தால் கோடான கோடி பணம் குரு பெயர்ச்சியால் வரும். திருவாதிரை சுவாதி சதயம் ராகு நட்சத்திரம். எதையும் எளிதில் நுண்ணறிவுடன் ஆராயும் திறன் இவர்களுக்கு உண்டு. வெளிப்படையாக இந்த நட்சத்திரக்காரர்களை புரிந்து கொள்ள முடியாது. இந்த நட்சத்திரக்காரர்கள் மனம் ஒரு நிலையில் கட்டுப்பட வேண்டும். உண்மைக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடும் போது உலகமே உங்களை வந்து உற்று நோக்கும். காதல் திருமணம் உண்டு. தாய் மாமியார் மன நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அம்மா மாமியாரை மனம் நோகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மை தவறினால் நிம்மதி குறையும். நித்தமும் தினந்தோறும் ஸ்ரீ ரங்கா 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 என்று உச்சரியுங்கள். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடும்போது ராகு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து குரு பகவான் வந்து சுக்கிர பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடும்போது ஸ்ரீ ரங்கா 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 என்று ரங்கநாதர் பெயரை உச்சரிக்கும் போது எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அதிலிருந்து மீண்டு வந்து விடலாம். நட்சத்திர அதிபதி ராகு பகவான் சுவாதி நட்சத்திரத்திற்கு ஆறாம் வீட்டில், துலாம் ராசிக்கு ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலும், வழக்கு வில்லங்கம் தீர்ப்பு சாதகமாக வரும். நல்ல வேலை, நல்ல தொழில், பதவி உத்தியோக உயர்வு, கூடுதல் சம்பளம் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் பார்வையில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் வந்து நஷ்டங்கள் இல்லை, லாபங்கள் தான் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இந்த குரு பெயர்ச்சியில் குழப்பமே இல்லை. திருக்கணித பஞ்சாங்கப்படியும் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆகிறார். சோபகிருது வருடம் குரு பெயர்ச்சியை போல் குழப்பமில்லாமல் குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் இரண்டு பாதத்திலும் குருபகவான் வந்து அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம். காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே தனக்காரகன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தீரும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டமத்திலே குரு பகவான் வந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டிற்கு விழுகிறது. வெளிநாடு பணம் உங்கள் கைக்கு வரும். வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் தேடிக்கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு வேலை செல்லலாம். அங்கே பன்னிரெண்டாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை அல்லது காசி ராமேஸ்வரம், இந்த மாதிரி நீண்ட தூர யாத்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பன்னிரெண்டாவது வீட்டிலே கேதுபகவானாய் குருபகவான் பார்வை செய்யும்போது ஆன்மீக பயணங்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அயன சயன போகஸ்தானம் பலமாக இருக்கிறது. நல்ல உறக்கம், தெய்வீக சிந்தனை மேலோங்கும். குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் குருபகவான் பார்வை விழும்போது எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மேலோங்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நடக்கலை, முடியலை, என்னுடைய வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படின்னு குழம்பிக் கொண்டிருந்த மனநிலை மாறும். உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனை மாறுபடும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். உங்கள் சொல் வாக்கு மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இரண்டாம் இடம் மிக பலமாக இருக்கும்போது சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முயற்சித்த காரியங்கள், எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவீர்கள். புகழ் கீர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நான்காம் வீட்டின் மேல் விழுகிறது. இதுவரை வீட்டு மனை வாங்கி போட்டு வீடு கட்ட முடியாதவர்கள், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்க முடியாதவர்கள் நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம். விவசாய நிலம் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்தில் நல்ல வெள்ளாமை வரும், வருமானம் வந்து கை கொடுக்கும். தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும், உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சுக வேதனை தீர்ந்து சுகபோக வாழ்க்கை சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அஷ்டமத்திலே குருபகவான் அமர்ந்து ஏற்படுத்த போகிறார். மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், ஏற்பட்டு கொண்டிருந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். சனி பகவானும் குரு பகவானும் இரண்டாம் வீட்டை பரிசுகிறார்கள். இரண்டு கிரகங்கள் இரண்டாம் வீட்டை பரிசும் பொழுது, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டை பரிசும் பொழுது மந்தமாக இருந்த, தடைப்பட்டு கொண்டிருந்த, தாமதப்பட்டு கொண்டிருந்த பணம் வந்து இந்த வருடம் கண்டிப்பாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் வீட்டை பரிசு செய்யும் பொழுது குலதெய்வ அருள் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கற்பனை திறன் வெளிப்படும். உங்களுடைய புத்திமதியை கேட்டு மற்றவர்கள் வந்து செயல்படுவார்கள். அதற்குண்டான வாய்ப்புண்டு. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டை பரிசுகிறார். தோட்டம் துறவு நிலபல சொத்துக்கள் வழியில் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டு. துலாம் ராசிக்கு மூன்றாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஓராண்டு காலம் ஸ்ரீ ரங்கா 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 என்று ஸ்ரீ ரங்கநாதரை வழிபடுங்க. அஷ்டமத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவஸ்தைகள் குறையும். உங்கள் தேவைக்கு மீறி, உங்களுடைய வருமானத்திற்கு மீறி கடன் காட்சி வாங்கி விடாதீர்கள். மறுபடியும் வந்து திருப்பி செலுத்துவதற்கு ரொம்ப காலம் ஆகிவிடும். இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. இதை வந்து டெவலப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.